இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பேர் பார்த்தீங்கன்னா கருணாநிதி. இல்லை தமிழ்நாட்டில் வேற தலைவரே இல்லையா? நீங்க என்ன போய் இங்க வந்து உங்க தலைவர் பேரை மட்டும் எல்லா கட்டடத்துலையும் சூட்டுறதுக்கு அளவுக்கு என்ன செய்திருக்காரு?
இல்லை, அதிமுக ஆட்சி காலகட்டத்திலையும் அந்த மாதிரி தானே பண்ணாங்க, ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை.
இல்லைங்க. இப்ப இந்த 1000 ரூபாய் கொடுக்க போறாங்க பொங்கல். நேத்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு எல்லா ரேஷன் அட்டைதாரர்களுக்கும்னு. அதுக்கப்புறம் சாயந்தரம் ஒரு அறிவிப்பு வருது, இவர்களெல்லாம் கிடையாதுன்னு. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த 6000 ரூபாயை வருமான வரி கட்டுவோர் இல்லை. எப்படி நீங்க ரேஷன் கார்டை வச்சு வருமான வரி கட்டுவோர்னு பிரிப்பீங்க? ஸ்டாலின் கொச்சைப்படுத்துறார் அப்படின்னா ஸ்டாலினுக்கு வேற எதுவும் குறைய சொல்ல முடியல. அதாவது ஒருத்தருடைய செயல்பாடுகள் எப்படி 4 வருஷம் முதல்வராக இருந்தால் எப்படி செயல்பட்டார்ன்றதை சொல்றதை விட்டு நீங்க அவருடைய தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட விமர்சனமாக அசிங்கமாக கொச்சையாக நீங்க விமர்சனம் செய்யறதுக்கு மேல ஒரு கீழ்த்தரமானது எதுவும் இல்லை. அதாவது ஸ்டாலினை வந்து எடப்பாடியார் அளவுக்கு கம்பேர் பண்ற அளவுக்கு ஸ்டாலின் இன்னும் உயரவில்லைன்றதான் எங்களுடைய கருத்து.
Kalaignar 100 விழா பெரிய அளவில் கூட்டங்கள் இல்லை அப்படின்றத பார்க்க முடிஞ்சது. இது மிகப்பெரிய அளவில் ஃபெயிலியர் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை வைக்கப்படுது. இந்த ஃபெயிலியருக்கு காரணம் என்னவா இருக்கும்?
இல்லாத வரலாற்றை இவர்களுக்குன்னு ஒரு வரலாற்றை உருவாக்க பார்க்குறாங்க. திருவள்ளுவரோட அதிகமாக எழுதுனது எங்க தலைவர் தான் அப்படின்னு ஒன்று கொண்டு வர முயற்சி செய்றாங்களா என்னன்னு தெரியல. இவர் தான் வந்து தமிழையே காப்பாத்தினாரு, இவர் இல்லாட்டி தமிழ்நாட்டில் யாருமே நீ சட்டையை போட்டிருக்க முடியாது, இந்த மாதிரி ஒன்றை உருவாக்க முயற்சி செய்யறாங்க. அதுதான் இன்னைக்கு ஃபெயிலியர் ஆகுது. எல்லாத்துக்கும் ஒரு விழான்னா எல்லா துறையும் ஒரு விழா எடுங்கன்ட்டாங்க. எல்லா துறையும் சும்மா பேருக்கு ஒரு இன்விடேஷனை போட்டு ஒரு விழான்னு போட்டு கலைஞர் நூற்றாண்டு விழான்னு முடிச்சிட்டாங்க. இது பின்னாடி என்ன கான்செப்ட் இருக்குது, இதுக்கு மக்களுக்கு என்ன சொல்ல வராங்க, இதனால மக்களுக்கு என்ன பயன், இதுல பல நூறு கோடி வேஸ்ட்டு. இப்ப இந்த கலைஞர் நூற்றாண்டு விழான்றது வந்து என்னன்னு கட்சிக்காரங்களுக்கே தெரியல, என்ன பண்றாங்கன்னா தெரியலங்கிறாங்க. என்னங்க சொல்றாங்க, நாளைக்கு ஒரு பேனா வருதான், நாங்கெல்லாம் வரிசையில் நின்று வரவேற்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த பேனால என்ன இருக்குன்னா தெரியல. எதுக்குங்க கருணாநிதிக்கு பேனாக்கும் அவர் பேனால் எழுதுவாங்க, அப்ப நாங்கெல்லாம் என்ன எதுல எழுதி, ஏதோ இந்தியாவில் இவர் மட்டும் தான் பேனால் எழுதுன மாதிரி.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அதிமுகவின் IT wing இணைச் செயலாளர் திரு CTR Nirmalkumar அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சமீபத்தில் SDPI கட்சியினுடைய மாநாடு, மதச்சார்பின்மை பாதுகாப்பு மாநாட்டில் பேசின விவகாரம் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு வைரல் ஆகிட்டு இருக்கு. சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் தான் என்றைக்குமே பாதுகாப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த தெளிவாகவே சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அதிமுக வந்து ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டது, கொள்கை வேறு கூட்டணி வேறு, இனிமே வந்து வரக்கூடிய பாராளுமன்றத்திலையும் சரி சட்டமன்றத்திலையும் சரி பாஜகவோட நாங்கள் கூட்டணி வைக்கவே மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெளிவாகவே சொல்கிறாரு. இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டுமே வந்து இஸ்லாமிய சமூகத்தினுடைய அந்த வாக்குகளை நம்பிக்கையை பெற்றுரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவது எந்த காலத்துலையும் 50 வருஷ அரசியலில் அதிமுக வந்து என்னைக்கும் சிறுபான்மையாருக்கோ இல்லை எந்த ஜாதிக்கோ எந்த மதத்திற்கோ அப்பாற்பட்டு தான் அரசியலில் இருந்துட்டு வர கட்சி.
கூட்டணிக்கு அப்பாற்பட்டு இனிமேல் வந்து பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு கிட்டத்தட்ட இந்த 3 மாசமாக பல தருணத்துல, பல இன்சிடென்ட்ல, பல இடத்துல இதை தெரிவிச்சுட்டு வராரு.
இல்லை, கூட்டணியில் இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட பாஜக கொண்டு வந்த திட்டங்கள், இப்போ உதாரணத்துக்கு சிஏஏ விவகாரத்தில் ஆதரவு தெரிவிச்சிங்க, இப்போ உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
இதை இல்ல இல்ல அதற்கெல்லாம் என்ன,
அதே மாதிரி பாஜக இப்போ சமீபத்தில் கொண்டு வந்த விஷயங்கள் எதற்குமே நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. சமீபத்தில் நடந்த அதிமுக மாநாட்டிலையும் நீங்கள் பாஜக அந்த பொதுக்குழு நடந்த தீர்மானங்களே வந்து பாஜகவை கண்டித்து எந்த ஒரு தீர்மானமும் நீங்கள் நிறைவேற்றவே இல்லை அப்படின்றாங்க.
அதாவது ஒரு விஷயம் இல்லைங்க பாருங்க, அதாவது எந்தெந்த இடத்துலலாம் தமிழக மக்களுடைய நலன் பாதிக்கப்படுதோ அந்தந்த இடத்துல என்னைக்குமே குரல் கொடுத்துருக்கு. இப்போ சிஏஏ விஷயத்துல என்ன மாதிரியான இப்போ இங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு, இங்க இருக்கிற மக்களுக்கு யாருக்கும் பாதிப்பு வராதுன்ற ஒரு உறுதிமொழியை வாங்கிட்டு தான் அன்னைக்கு ஆதரவு கொடுக்கப்பட்டுச்சு. அதே நேரத்துல இப்போ இந்த பொதுக்குழுல பாத்தீங்கன்னா இப்போ வந்து தமிழக மக்களுக்கு மழையில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதி வேணும்னு சொல்லி அறிக்கையாக கொடுக்கப்பட்டுச்சு. எங்கெங்கெல்லாம் என்னென்ன தேவையோ இதை நீங்க தீர்மானமாக போட வேண்டிய அவசியம் இல்லை. எங்கெங்கெல்லாம் எந்தெந்த விஷயத்துல பாலிசி விஷயத்துல தீர்மானம் போடலாம். ஒவ்வொரு ரெக்வஸ்ட்டுக்கும் நீங்க ஏதாவது ஒரு தவறு செய்து விட்டால் அதை நீங்க தீர்மானம் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதை சுட்டி காட்ட வேண்டிய அறிக்கையாக அன்னைக்கே வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இன்னைக்கு வந்து தமிழக மக்களுக்கு இந்த மாதிரி மழைநீர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக தேவையான நிதியை மத்திய அரசு ஒதுக்கணும். எப்பயுமே மத்தியில பாஜக இருந்தாலும் சரி, காங்கிரஸா இருந்தாலும் சரி, எல்லா கட்சியும் வந்து மாற்றாந்தாய் மனப்போக்கோட தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுத்தம் திருத்தம் தெரிவிச்சிருந்தாங்க. என்னைக்கும் எந்த விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அப்பாற்பட்டு, மதத்தையும் ஜாதியும் அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய ஒரே கட்சி அதிமுக தான். அதை பல இடத்துல ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதை தான் திரும்ப சொல்லியிருக்காங்க. இதுல அழுத்தமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ இல்லை எப்பயுமே பாஜக கூட கூட்டணி இல்லைன்றதை அழுத்தம் திருத்தமாக தெரிவிச்சிருக்காங்க.
இப்போ கூட்டணி இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு மட்டுமே வந்து சிறுபான்மையினுடைய வாக்குகளை பெறலாம் அப்படின்ற ஒரு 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 தாட்டுக்கு வந்து வந்துருச்சு அதிமுக.
இல்லை, நீங்க வாக்குகளை தாண்டி சிறுபான்மை மக்களுக்கு யார் இன்னைக்கு வந்து முழுமையாக பாதுகாவலராக இருப்பாங்க? எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இப்போ நான் நிறைய விஷயத்துல சொல்லி காட்ட முடியும். எப்போயுமே பார்த்தீங்கன்னா சிறுபான்மை மக்களுக்கு எல்லா விதத்திலும் ஆதரவாக செயல்படுறது அதிமுக மட்டும் தான். எந்த இன்சிடென்ட்லையும் ஏதாவது ஒரு இடத்துல வந்து இல்லை இல்லை நீங்க கூட்டணியில் இருந்தாங்க அதுக்காக நீங்க இப்படி பண்ணாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு இன்சிடென்ட் இருக்கா?
சிஏஏ விவகாரத்திலே வந்து அந்த 11 எம்பிக்கள் ஓட்டு போடலை அப்படின்னா அது அமெண்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்காது அப்படிங்கிற.
இல்லை சிஏஏ விவகாரத்துல என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலையில மக்களுக்கு எந்த பாதிப்பும் வராதுன்ற ஒரு உறுதிமொழியின் அடிப்படையில் தான் கொடுக்கப்பட்டுச்சு. அதற்கும் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி என்ன
இல்லை, அந்த வரைவுகளை பார்த்தே வந்து நீங்கள் புரிஞ்சிருக்கணும்ல. இதில் வந்து அந்த வரைவுகளே வந்து ஒரு சிக்கல், நடைமுறை சிக்கலை கொண்டு வருது, இதில் ஏதோ ஒரு பின்னணி இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை தானே திமுக இப்போ எதிர்கட்சிகள்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க.
இல்ல அதுல இல்ல அதுல இல்ல அதுல அதுல ஒரு விஷயம் இல்ல, நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு கோர்ட்டுக்கு போனது அதிமுக தான். நீட்டுக்கு ஆதரவாக செயல்பட்டது திமுக. ஒவ்வொரு இடத்துலையும் என்னைக்கு தமிழக மக்களுடைய நலன் பாதிக்கப்படுதோ அன்னைக்கு வந்து அதுல எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. அதே நேரத்துல எங்கெங்கெல்லாம் குரல் கொடுக்க வேண்டியமோ கொடுத்துருக்கோம். இதுல எந்த விஷயத்திலையும் யாருக்கும் வந்து கூட்டணிக்காக இந்த முடிவுன்னு என்னைக்கும் எடுத்ததே கிடையாது. இதுதான் அழுத்தம் தெரிவிச்சிருக்காங்க. இன்னி வர இப்ப நீங்க dmk எடுத்துக்கோங்க, dmk, இதே dmk தான் வந்து NIA எல்லாமே வந்து 2001 இருந்தப்ப, அதாவது தனி சட்டம், அதாவது இஸ்லாமியர்களை கண்காணிக்கிறதுக்கு தனி சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களுக்கு. அதற்கும் வந்து அன்னைக்கு நிறைவேற்றப்பட்டது திமுக ஆட்சியில் தான். மிகப்பெரிய கலவரம் நடந்தப்போ, குஜராத் கலவரம் நடந்தப்பையும் அதையும் பாராமுகமாக இருந்து அன்னைக்கும் கூட்டணியில் இருந்தது திமுக தான். அன்னைக்கு ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சா இருப்பாங்க. எப்பயும் எது நியாயமாக இருக்குதோ அதுக்கு குரல் கொடுக்கிறது அதிமுக மட்டும்தான். அதே வழிதான் எங்களுடைய பொதுச்செயலர் எடப்பாடியாரும் ஃபாலோ பண்றாங்க.
இப்போ இதில் வந்து இன்னொரு விஷயத்தையும் வந்து குறிப்பிட்டு சொல்கிறாரு. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளை செயலாளராக இருந்து தவழ்ந்து தவழ்ந்து தான் இந்த பொறுப்பே அடைஞ்சேன், முதலமைச்சராகவே ஆனேன், நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல அப்படின்ற விஷயத்த சொல்கிறாரு. இதே வந்து முதல்வர் ஸ்டாலின் உட்பட பலரும் வந்து விமர்சனம் செய்கிறாங்க, கொச்சையாக பேசுகிறாங்க. தவழ்ந்து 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 தானே நீ முதல்வர் ஆனீங்கன்ற விஷயத்த கொச்சையான முறையில் பேசுகிறாங்கன்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் எப்படி முதல்வர் ஆனீங்க, நீ உங்களுடைய தந்தை வந்து முதலமைச்சராக இருந்ததுக்கப்புறம் தானே நீ எம்எல்ஏ ஆனீங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசுகிறாரு. ரொம்ப கடுமையான முறையில் விமர்சனமும் பண்ணுறாரு. இந்த பேச்சு அப்படிங்கிறது இதற்கு முன்னாடி அவர் மீது இருந்த விமர்சனத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேசுகிறாங்க எடுத்துக்கலாமா?
இல்லை, என்னன்னா தெளிவாக இன்னைக்கு தமிழகத்துல இருக்கிற பல கட்சிகள் இருக்கு. இப்படி ஒரு பெரிய கட்சி, அதாவது ஒரு இந்தியாவில் மூன்றாவது பெரிய கட்சி, அப்படி ஒரு கட்சியில தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்து யார் வந்தாலும் இந்த கட்சியை காப்பாற்ற முடியும்ன்ற ஒரு சிந்தனையில கொண்டு வந்து இன்னைக்கு வந்து பொதுச் செயலாளர் ஆக்கி இன்னைக்கு உட்கார வச்சதுதான் எடப்பாடி அவர்கள். ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 75ல 74ல இருந்து கிளை செயலாளர் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதவியாக மாறி 89ல எம்எல்ஏவாக இருந்து பல தேர்தல்களை சந்திச்சு அந்த கட்சியும் சரி அந்த பகுதியிலும் சரி எல்லாத்தையும் வளர்த்தெடுத்து அம்மாவோட கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேல அமைச்சரவையில பயணம் செஞ்சு எல்லாமே அம்மாவோட நம்பிக்கை பாத்திரமாக இருந்து எல்லாம் இருந்து இந்த பதவிக்கு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 40 வருடம் கடைநிலை தொண்டனாக இருந்து மேலே வந்திருக்காங்க. இந்த பாதைக்கும் திரு ஸ்டாலின் அவர்கள், அதாவது இவருடைய மகன்ற ஒரே காரணத்தை தவிர்த்து வேற அதுல இதை விட சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள் 100 பேருக்கு மேல நம்மளே சுட்டி காட்ட முடியும். ஒரே ஒண்ணு திரு கருணாநிதி அவருடைய மகன்ற ஒரு காரணத்தை தவிர வேற எதுவுமே இல்லை. அந்த அவரும் எடப்பாடியாரும் ஒன்று இல்லைன்றது மக்களுக்கு தெரிவிக்கப்படும். ஏன்னா அரசியல்ல நீங்க எப்படி வரணும்னு இருக்குல்ல, இன்னைக்கு நிறைய கட்சிகள் இருக்கு. எல்லா கட்சியிலையும் யார் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க இருக்கு. அதிமுக எப்பயுமே தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுற ஒரு தலைவர் தான் இந்த கட்சியை காப்பாற்ற முடியும்னு தாராளமாக, அதான் அம்மா சொல்லிட்டு போறாங்களே, 100 வருஷம் ஆனாலும் இந்த கட்சி அழியாதுன்னு என்ற ஒரு அந்த உணர்வுபூர்வமாக உணர்ந்து தான் சொல்லிட்டு போனாங்க. இவர்தான் தலைவர்னு யாரையும் அடையாளம் காட்டலை. ஆனால் ஒரு சூழ்நிலையில் கட்சி எல்லாம் சேர்ந்து இவர்தான் தலைவராக இருந்தால் அந்த கட்சி காப்பாற்றப்படும் ஒரு முடிவை எடுத்து தான் ஒவ்வொரு ஸ்டேஜும் நீங்க பார்த்திருப்பீங்க. 2017ல இருந்து எவ்வளவு கடினமான சூழ்நிலையை தாண்டி வந்துச்சுன்னு ஒவ்வொரு ஸ்டேஜையும் தாண்டி ஒரு ஒற்றை தலைமையாக மாறும் பொழுது மொத்த கட்சியும் அவர் பின்னால் இருந்தது. ஏனென்றால் அவர் தான் இந்த கட்சியை காப்பாற்ற முடியும்னு. இது எல்லாம் வந்து எதை வைத்தும் யாருடைய அப்பா பேரையும் சொல்லிட்டு வரல, இல்லை யாரும் நியமிக்கல, எதுவும் பண்ணல. தொண்டர்கள்லாம் முடிவு பண்ணி சேர்ந்து முடிவெடுத்தது தான் எல்லா விஷயத்திலையும். ஸோ அதை தான் அவர் வந்து அங்கே இம்ப்ளை சொல்றாரு. இதை ஸ்டாலின் கொச்சைப்படுத்துறார் அப்படின்னா ஸ்டாலினுக்கு வேற எதுவும் குறைய சொல்ல முடியல. அதாவது ஒருத்தருடைய செயல்பாடுகள் எப்படி 4 வருஷம் முதல்வராக இருந்தால் எப்படி செயல்பட்டார்ன்றதை சொல்றதை விட்டு நீங்க அவருடைய தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட விமர்சனமாக அசிங்கமாக கொச்சையாக நீங்க விமர்சனம் செய்யறதுக்கு மேல ஒரு கீழ்த்தரமானது எதுவும் இல்லை. உங்களுக்கும் அதாவது ஸ்டாலினை வந்து எடப்பாடியார் அளவுக்கு கம்பேர் பண்ற அளவுக்கு ஸ்டாலின் இன்னும் உயரவில்லைன்றதான் எங்களுடைய கருத்து.
நிச்சயமாக இதில் வந்து கூட்டணி அப்படின்ற விவகாரத்தில் மறைமுகமாக வந்து எஸ்டிபிஐக்கு இந்த 2024 ஒரு நல்ல செய்தி இருக்குது, மகிழ்ச்சியான செய்தி இருக்குன்றதை சொல்லிட்டு போயிட்டாரு. கூட்டணி உறுதியாயிருச்சா?
இல்லை, அது பொதுச் செயலாளர் தான். இப்போ எங்களுடைய கட்சியில பொதுச் செயலாளர் தான் விரைவாக என்ன மாதிரியான கூட்டணி எப்படி இருந்தாலும் இந்த தேர்தல் நல்லபடியாக இருக்கும்னு அவர் தான் அறிவிப்பார்.
நிச்சயமாக. இப்போ kalaignar 100 விழா திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் சார்பில் நடத்தினாங்க. இது மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக நடத்துவதாக பல்வேறு ஏற்பாடுகள் செஞ்சு வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்ற விமர்சனம் வருது. ஏன்னா காலியான சேர்கள், அதை பிரபலமான நடிகர்கள் வந்தாலும் கூட பெரிய அளவில் கூட்டங்கள் இல்லை அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. இது மிகப்பெரிய அளவில் ஃபெயிலியர் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை வைக்கப்படுது. இந்த ஃபெயிலியருக்கு காரணம் என்னவா இருக்கும் நினைக்கிறீங்க?
அதாவது என்னைக்கும் வரலாற்றை திணிக்கக்கூடாதுங்க. அதாவது இல்லாத வரலாற்றை உருவாக்குறது, ஏதோ பேனா எடுத்து ஒரு பேனா உருவாக்குறாங்க. ஸோ அது என்ன பேனான்னா, கிட்டத்தட்ட நாங்கள் வந்து திருவள்ளுவரோட அதிகமாக எழுதுனது எங்கள் தலைவர் தான் அப்படின்னு ஒன்று கொண்டு வர முயற்சி செய்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா கிட்டத்தட்ட திருவள்ளுவர் சிலையை விட ஒரு 2 அடி மேலேயே நாங்கள் பேனா சிலையை வைக்க போகிறோன்றாங்க. ஸோ இந்த மாதிரி இல்லாத வரலாற்றை இவர்களுக்குன்னு ஒரு வரலாற்றை உருவாக்க பார்க்குறாங்க. அது அடுத்த வர தலைமுறைக்கும் இதுதான், இவர் தான் வந்து தமிழையே காப்பாற்றினாரு, இவர் இல்லாட்டி தமிழ்நாட்டில் யாருமே நீ சட்டையை போட்டிருக்க முடியாது, இந்த மாதிரி ஒன்றை உருவாக்க முயற்சி செய்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு ஃபெயிலியர் ஆகுது. உண்மை இல்லாமல் பொய்யை நம்ம காலகட்டங்களிலே கொண்டு போய் திணிக்க பார்க்குறாங்கல்ல. இப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கே தெரியும், 2009 எப்படி ஈழத்தமிழர்கள் ஏமாற்றப்பட்டாலும் அதுக்கு யார் ஒற்றை காரணம்னு யாரை கேட்டாலும் கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க. அப்போ உங்ககிட்டே வந்து தமிழ் மக்களை காப்பாற்றியவர் இவர் தான் அப்படின்னு சொன்னா எப்படி நம்புவோம்? எல்லாருக்கும் தெரியும், விஞ்ஞான முறையில் ஊழல், 2G ஊழல், குடும்பத்திற்கு என்னென்ன செய்தார், குடும்பத்தை காப்பாற்ற தமிழகத்தின் உரிமைகளை அடமானம் வைத்தார், கச்சத்தீவுலேருந்து எல்லாமே எல்லா இடத்துலையும் நீங்க சொல்லலாம், எந்தெந்த இடத்துலன்னு. இவர் இந்த பிம்பத்தை நீங்க மாற்றுவதற்காக ஒரு பேனாவை வைத்தால் எப்படி இருக்கும்? ஸோ ஒரு பேனாவை ஊர்வலமாக கொண்டு போனால் எப்படி இருக்கும்? மக்களுடைய மறதியெல்லாம் அப்படி இல்லை. இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் உலகத்தில் எல்லாமே பதிவுகளாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்க இல்லாத வரலாற்றை கொண்டு போய் திணிக்க முயற்சி செஞ்சாலே அது ஃபெயிலியர் தான். நீங்க ஒன்றும் இல்லை, எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா 2021ஆம் ஆண்டு கொண்டாடப்பட்டது. அவ்வளவு சிறப்பாக இன்னைக்கு இருக்கிற அதிகாரிகள்கிட்ட கேட்டு பாருங்க, அவ்வளவு சிறப்பாக மக்களுடைய நலத்திட்டங்களை சேர்த்து கொண்டாடப்பட்டது. மக்களிடமும் அதாவது மக்களை தானாக வந்து பல விஷயங்கள் அவர்கள் அறிந்த எம்ஜிஆரை பற்றிய விஷயங்களை அவர்கள் சொன்னாங்க. அப்படி இருக்கணும் ஒரு தலைவரை பற்றி என்றால். நீங்க இல்லாத ஒரு வரலாற்றை என்னைக்குமே உங்களுக்குன்னு ஒரு வரலாற்றை எங்க இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பேர் பார்த்தீங்கன்னா கருணாநிதி. ஏன் வேற தலைவரே இல்லையா இந்தியாவில்? இல்லை தமிழ்நாட்டில் வேற தலைவரே இல்லையா? நீங்க என்ன போய் இங்க வந்து உங்க தலைவர் பேரை மட்டும் எல்லா கட்டடத்துலையும் சூட்டுறதுக்கு அளவுக்கு என்ன செய்திருக்காரு?
இல்லை, அதிமுக ஆட்சி காலகட்டத்திலையும் அந்த மாதிரி தானே பண்ணாங்க, ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை.
இல்லைங்க. அதாவது எல்லா பேருந்து நிலையத்திற்கும் நூலகத்திற்கும் எதை தொட்டாலும் கருணாநிதி என்ற பெயர் வைப்பது வந்து எந்த காலகட்டத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்தந்த பகுதியில் வாழ்ந்த பெரியவர்கள், நல்லவர்கள், அந்த பகுதியில் இருந்தவர்கள் பெயரைத்தான் எப்பயுமே சூட்டியிருக்கிறார்கள். ஒரு சில திட்டங்களுக்கு அந்த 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 கட்சியின்ல அந்த அந்த மூத்த தலைவர்களின் பெயர் வச்சிருக்கு. இங்க எல்லாத்துக்குமே எதை தொட்டாலும் இப்ப இந்த கலைஞர் நூற்றாண்டு விழான்றது வந்து என்னன்னு கட்சிக்காரங்களுக்கே தெரியல. திமுக காரங்கிட்டே போய் என்னங்க கலைஞர் நூற்றாண்டு விழான்னு தெரியலங்கிறாங்க. என்ன பண்றாங்கன்னா தெரியலங்கிறாங்க. என்னங்க சொல்றாங்க, நாளைக்கு ஒரு பேனா வருதான், நாங்கெல்லாம் வரிசையில் நின்று வரவேற்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த பேனால என்ன இருக்குன்னா தெரியல. எதுக்குங்க கருணாநிதிக்கும் பேனாக்கும்? அவர் பேனால் எழுதுவாங்க, அப்ப நாங்கெல்லாம் என்ன எதில் எழுதிட்டு இருந்தோம்? ஏதோ இந்தியாவில் இவர் மட்டும் தான் பேனால் எழுதுன மாதிரி. ஸோ அது மாதிரி இல்லாத வரலாற்றை உருவாக்க பார்க்கறதுனால தான் இது மிகப்பெரிய ஃபெயிலியர். என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியல.
இல்லை, பிரபல நடிகர்களே பெரும்பாலான ஆட்கள் வரல. குறிப்பாக விஜய் வரல, அஜித் ஏற்கனவே வந்து ஒரு தடவை மேடையிலே ஏறி நேரடியாக பேசினார்.
இல்லை, முதல்ல அந்த நிகழ்ச்சி நடந்ததே யாருக்கும் தெரியாது. கான்செப்ட் தெரியணும்ல. இப்போ நீங்க எல்லாம் வந்து நீங்க சும்மா வந்து கருணாநிதி அவர்களை புகழ்ந்துட்டு போங்கன்னு சொன்னா என்ன கான்செப்ட், எதுக்கு வர்றோம்? இல்லை அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்புள்ள தலைவரா? முதல்ல அந்த தலைவர் உங்களுக்கு ஈர்ப்பா இருக்கணும்.
அவர் அரசியல் அப்படிங்கிறத தாண்டி சினிமா துறையிலும் ஒரு முக்கிய பங்காற்றியிருக்காரு. அப்போ அவருடைய நூற்றாண்டு விழாவை தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக நடத்துகிறாங்க.
இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த கலைஞர் நூற்றாண்டு விழான்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரு விழான்னா எல்லா துறையும் ஒரு விழா எடுங்கன்ட்டாங்க. அதான் பார்த்தீங்கன்னா எல்லா துறையும் சும்மா பேருக்கு ஒரு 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 இன்விடேஷனை போட்டு ஒரு விழான்னு போட்டு கலைஞர் நூற்றாண்டு விழான்னு முடிச்சிட்டாங்க. இது பின்னாடி என்ன கான்செப்ட் இருக்குது, இதுக்கு மக்களுக்கு என்ன சொல்ல வராங்க, இதனால மக்களுக்கு என்ன பயன், இதுல பல நூறு கோடி வேஸ்ட்டு பண்ணி முடிச்சிருக்காங்களே தவிர்த்து ஒண்ணுமே இல்லை. கடைசியில் கொண்டு போய் அந்த பேனாவை, ஒரு பேனா மட்டும் சுத்திட்டு இருக்கு தமிழகம் முழுவதும். இப்போ அந்த மழையினால அதை எங்கேயோ மறைச்சு வச்சிருக்காங்க. இப்போ அந்த டைம்ல அந்த பேனாவை எடுத்துட்டு வந்தோம்னா அசிங்கமாயிரும். ஏன்னா பல கோடி மக்கள் இங்கே ஏற்கனவே மழை வெள்ளத்துல கஷ்டத்துல இருக்காங்க. இப்போ அந்த பேனாவை எடுத்துட்டு வந்தா பிரச்சனை ஆயிரும்னு சொல்லிட்டு அதை எங்கேயோ மறைச்சு வச்சிருக்காங்க. ஒரு ஒரு நீங்க பார்த்துருப்பீங்க, ஊர்வலமாக வந்தது. பேனாவுக்கு ஆரத்தி எடுத்து பேனாவுக்கு பூ போட்டு பேனா முன்னாடி வரவேற்பு கொடுத்து, எதுக்கு பேனாவுக்கு வரவேற்பு கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா அது சாதாரண ஒரு பொருட்காட்சி தானே, அதுக்கு எதுக்குன்னா அதுதான் கலைஞரான். சரி, புரியாம ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. எந்த விஷயமும் அப்படிதான் போகுது. இந்த 2.5 வருஷமா இந்த கவர்மெண்ட்டு எதை எடுத்தாலும் ஒரு ஃபெயிலியர் மோட்ல தான் போகுது. எதையுமே திட்டமிடல் இல்லை. என்ன எதை நோக்கி செய்கிறோம், என்ன பண்ண போறோம், இல்லை நீங்க தேர்தலுக்காக இருக்கீங்களா, இல்லை நீங்க அரசியலுக்கு உங்க கட்சியை காப்பாற்றவா, இல்லை உங்க குடும்பத்தை காப்பாற்றவா, இல்லை மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க, இல்லை பட்ஜெட்ல என்ன செய்ய போறீங்க, எதையுமே ஒரு திட்டமிடல் இல்லை, எல்லாமே சும்மா பேருக்கு இருக்கு. இப்போ இந்த 1000 ரூபாய் கொடுக்க போறாங்க பொங்கல். நேற்று ஒரு அறிவிப்பு வந்திருக்கு எல்லா ரேஷன் அட்டைதாரர்களுக்கும்னு. அதுக்கப்புறம் சாயந்தரம் ஒரு அறிவிப்பு வருது இவர்களெல்லாம் கிடையாதுன்னு. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த 6000 ரூபாயை வருமான வரி கட்டுவோர் இல்லை. எப்படி நீங்கள் ரேஷன் கடையை வச்சு ரேஷன் கார்டை வச்சு வருமான வரி கட்டுவோர்னு பிரிப்பீங்க? நீங்கள் டைப் அந்த அந்த ஆர்டரை பார்த்தப்பே தெரியும் இது ஃபெயிலியர்னு. அப்போ இதை வந்து செக் பண்ணுறதுக்கோ அறிவுரை கூறுறதுக்கோ இந்த கவர்மெண்ட்டை நீங்கள் வழி நடத்துறதுக்கோ இல்லை இதை சொல்கிறதுக்கோ ஆளே கிடையாது. தறிகட்டு ஓடுதுன்னு அப்படிதான் அந்த கவர்மெண்ட் எல்லா வழியிலையும் ஓடிட்டு இருக்கு. ஒரு அடுத்த ஒரு 2.5 வருஷம் ரொம்ப கஷ்டமான காலமாக தான் இருக்கும். எப்படி கடத்த போகிறோம், இல்லை என்ன செய்ய போகிறோம், ஒவ்வொரு டிசாஸ்டரும். இப்போ நேற்றுலாம் மழை வந்துச்சு, நிறைய இடத்துல பாதிக்கப்பட்டுச்சு, யாரும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது, செய்யறதுக்கு ஆள் கிடையாது. ஒன்னே ஒன்று நடந்துட்டு இருக்கு, ஆஃபீஸர்ஸ் டிரான்ஸ்ஃபர் நடந்துட்டு இருக்கு. வார வாரம் ஒரு 50 IAS ஒரு 20 IPS ஒரு மாசத்துக்கு போட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க அடிச்சு. இதை தவிர்த்து வேற எந்த வேலையும் ஆக்கப்பூர்வமான வேலை எதுவும் நடக்கல. இதுதான் இந்த கவர்மெண்ட் இப்போ கரண்ட் ஃபங்க்ஷன். இது வரைக்கும் தமிழக அதிகாரிகள் மக்கள் பார்க்காத ஒரு 70 வருஷத்துல ஒரு டிசாஸ்டர், ஒரு ஒஸ்ட் கவர்மெண்ட் இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.